அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்முடைய இளைஞர்கள் மிகப்பெரிய சாதனையை படைக்க வேண்டும் என்று சொன்னால் பெரிய மூலதனம் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். சாதிப்பதற்கு மூலதனம் தேவையில்லை, மூளைத்தனம்தான் தேவை. மூளையை சரியாக பயன்படுத்தினால் நிச்சயமாக அதுவே மிகப்பெரிய மூலதனம். சாதிக்க முடியும். முல்லா நஸ்ருதீன் வாரச்சந்தைக்கு போனார். அந்த சந்தையிலே எப்படி என்று சொன்னால், யாராவது நல்ல செய்தி சொல்வார்களே ஆனால், மேடையில் ஏறி நல்ல செய்தி அறிவிப்பார்களே ஆனால், அவர்களுக்கு அங்கே இருக்கிறவர்களெல்லாம் அவரவருக்கு ஏற்றாற் போல நிறைய பொற்காசுகளை கொண்டு அன்பளிப்பாக தருவர். நிறைய பொற்காசுகள் அன்பளிப்பாக சேரும். அன்றைய வாரம் முல்லா நஸ்ருதீன் போனார். இன்றைக்கு நான் ஒரு நல்ல செய்தியை சொல்லப் போகிறேன் உங்கள் அனைவருக்கும், ஆகவே நீங்கள் உங்களுடைய பொற்காசுகளை கொடுக்க தயாராகுங்கள் என்று சொன்னார். ஆகா, முல்லா நஸ்ருதீன் இன்றைக்கு அருமையான நல்ல செய்தியை அறிவிக்கப் போகிறார், ஆகவே நாம் நிறையவே செய்வோம் என்று சொல்லி அவரவர்கள் அவரவர்களுக்கு இயன்ற வகையிலே நிறைய பொற்காசுகளை வந்து குவித்தார்கள். ஆயிரக்கணக்கான பொற்காசுகள் குவிந்து விட்டன. முல்லா நஸ்ருதீனே, உங்களுடைய நற்செய்தியை அறிவிப்பு செய்யுங்கள் என்று அழைத்தார்கள். மேடையில் ஏறினார் முல்லா நஸ்ருதீன். சொன்னார், என் அருமை சமுதாயமே மக்களே, என் மீது அன்பும் அபிமானமும் கொண்ட என் அருமை சகோதரர்களே சகோதரிகளே, நேற்று வரை உங்களுடைய நேசத்திற்கும் பாசத்திற்கும் உட்பட்ட இந்த முல்லா ஒரு பரம ஏழை. ஆனால் இன்றைக்கோ ஆயிரக்கணக்கான பொற்காசுகளுக்கு அதிபதி உங்களுடைய அன்பை பெற்ற இந்த முல்லா நஸ்ருதீன். இந்த நல்ல செய்தியைத்தான் அறிவிப்பு செய்ய வந்தேன் என்று சொல்லி குவிந்திருந்த அந்த பொற்காசுகளை எல்லாம் அள்ளி கொண்டு போனார். எப்படி பாருங்கள், தன்னுடைய மூளைத்தரத்தாலே நல்ல செய்தி என்று சொல்லி, நேற்று வரை நான் ஏழை, இன்று நான் பணக்காரன் என்கிற ஒரு நல்ல செய்தியை சொல்லி அவ்வளவு பொற்காசுகளையும் அள்ளி கொண்டு போனாரே, என்ன மூலதனம் கொண்டு வந்தார்? மூளையைத்தானே சிந்தித்து பார்க்க வேண்டும். எதுவாக இருந்தாலும் சரி, நம்முடைய என்பது பத்து விரல்களிலும் நம்முடைய தலைக்குள்ளும் இருக்கிறது. அதை பயன்படுத்த வேண்டும். இங்கிலாந்திலே ஒரு பெண்மணி ஒரு நிகழ்ச்சிக்கு போய்விட்டு வீட்டிற்கு வந்தார். கொஞ்சம் தாமதமாகிவிட்டது, சமையல் செய்ய வேண்டும். ஆகவே அவசர அவசரமாக தான் அணிந்திருந்த அந்த ஆடையை கலற்றினாள். கலற்றுகிற பொழுது அந்த பொத்தான் பட்டன் அந்த ஓட்டையிலே சிக்கி கொண்டு வரமாட்டேன் என்று விட்டது. அவளுக்கு கோபம் வந்து விட்டது.
சனியன் முடித்த இந்த பொத்தான் எப்பொழுது பார்த்தாலும் ஓட்டையிலே சிக்கிக் கொள்கிறது, அவசரத்துக்கு எடுக்க வர மாட்டேன் என்கிறது, பெரிய தொல்லையாக இருக்கிறது என்று ஒரே புலம்பல். பார்த்து கொண்டிருந்த கணவன் கிண்டலாக சொன்னான், ஏன் ஏன் இவ்வளவு எரிச்சல் அடைகிறாய், ஏன் இவ்வளவு டென்ஷன் ஆகிறாய்? அந்த ஓட்டையிலிருந்து சரியான முறையில பட்டனை கழட்ட முடியவில்லை, அவ்வளவுதானே? ஒன்று செய், நீயே அதை சுலபமாக கழட்டுகிற அளவுக்கு ஒரு பட்டனை தயார் செய்யேன், ஒரு கோடீஸ்வரர் ஆகி விடுவாயே, அதற்கு முயற்சி செய்யேன் என்று சொல்லி கிண்டலாக எல்லலாக சொன்னான். ஆனால் அது போய் அந்த பெண்மணியுடைய மூளையிலே பதிந்து விட்டது. அது முதற்கொண்டு சிந்தித்தாள், பல்வேறு வடிவங்களை அவளே அமைத்து பார்த்தாள். இந்த பட்டனை எப்படி எப்படியெல்லாம் மாற்றலாம் என்று சிந்தித்து சிந்தித்து கடைசியாக கண்டுபிடித்தாள். அதுதான் பிரஸ் பட்டன் உண்டான வரலாறு என்று சொல்கிறார்கள். பிரஸ் பட்டன் பிறகு பல்வேறு வகையான வண்ண பட்டன்களாக, வடிவ பட்டன்களாக அவர் மாற்றி மாற்றி அமைத்தாள். எந்த அளவுக்கு உயர்ந்தால் தெரியுமா? ஒரு பெரிய கப்பலுக்கு சொந்தக்காரியானால் அவள். அது மட்டுமல்ல, ஆண்டுதோறும் கோடை விடுமுறையிலே வெகு தூரத்திலே இருக்கிற நாட்டிற்கு தன்னுடைய சொந்த கப்பலிலே சென்று ஓய்வெடுத்து திரும்புகிற அளவுக்கு பெரும் கோடீஸ்வரியாக மாறினாள் அந்த நங்கை. எங்கே மூலதனம் எங்கே இருந்தது? அவளுடைய வளம் எங்கே இருந்தது? கழுத்துக்கு கீழேயே இருந்தது. ஆக வளம் என்பது தேடி அலைந்து கண்டுபிடித்து பெறுகிற ஒரு பொருள் அல்ல, உங்களுக்கு அருகிலேயே இருக்கிறது. இளைஞர்கள் அதைத்தான் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு அருகிலேயே வளம் கொட்டி கிடக்கிறது, பயன்படுத்துவதற்கு கொஞ்சம் மூளையை செலவிட்டால் போதும். இந்த ஹிங்ஹாம் பொம்மைகளை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். உண்மையிலே ஹிங்ஹாம் என்பவர் ஏழை, ஒரு சொன்னா தச்சு தொழில் கொஞ்சம் தெரிந்த ஒரு ஏழை, தொழில் இல்லை, வீட்டிலேயே முடங்கி கிடந்தார். மனைவிக்கு சரியான கோபம், எப்பொழுது பார்த்தாலும் வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்கிறாயே, வெளியே சென்று வேலை தேடக்கூடியதா, ஒரு வேலை தேடக்கூட முடியாத அளவுக்கு வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்கிறீர்கள் என்று ஒரு நாள் அடித்து விரட்டாத குறையாக வெளியே அப்புறப்படுத்தினார். வெளியே வந்த ஹிங்காம் கடற்கரை ஓரத்திலே போய் அமர்ந்து கொண்டார். அங்கே அந்த கூழாங்கற்களை பார்த்தார், அந்த சிப்பிகளை பார்த்தார். என்ன தோன்றியதே தெரியவில்லை. அதை எடுத்து அதை உடைத்து உடைத்து அழகான சிற்பங்களாக்கி ஒரு மரக்குச்சியிலே கோர்த்தார். மரக்குச்சியிலே கோர்த்து பார்த்தால் அது ஒரு அழகான பொம்மை போல இருந்தது. வீட்டிலே வந்து தன்னுடைய குழந்தைகளுக்கு கொடுக்கலாம் என்று சொன்னால் இரண்டு குழந்தைகள் அவருக்கு, எனக்கு வேண்டும் எனக்கு வேண்டும் என்று ஒன்றே ஒன்று சண்டை. கடைசியில சமாதானப்படுத்தி ஒரு குழந்தை இடத்துல அதை கொடுத்து விட்டு உனக்கு நாளை செய்து தருகிறேன் என்று சொன்னார். மறுநாளும் அதை போல எடுத்து வந்து அவர் செய்து கொண்டிருக்கிற போது பக்கத்து வீட்டுக்காரர் சொன்னார், ஏன் ஹிங்காம், நீதான் தச்சனாயிட்டே, இவ்வளவு அழகாக பொம்மை செய்கிறாயே, இந்த மரத்திலே பொம்மைகள் செய்து நீ விற்றால் நல்ல லாபம் கிடைக்குமே. அப்படியா? ஆனால் பொம்மை என்று சொன்னால் என்ன பொம்மைகள் செய்வது? இதை போய் என்னிடத்தில் கேட்கிறாயே, உன்னுடைய குழந்தைகளிடத்திலே கேள், குழந்தைகள் சொல்லும். அப்படியா? குழந்தைகள் அவ்வளவு சரியாக சொல்லுமா? அவைதான் சரியாக சொல்லும், போய் கேளும். குழந்தைகளிடத்துல வந்து கேட்டார். ஒன்று சொன்னது, நாய் பொம்மை வேணும், பொம்மை வண்டி வேண்டும், பொம்மை ரயில் வேண்டும், பொம்மை குடை வேணும். இப்படி அவர்கள், அது மட்டுமில்ல, பக்கத்து பக்கத்தில் இருக்கிற குழந்தைகளை எல்லாம் அழைத்து கேட்டார். ஒவ்வொன்று சொல்லுவதை பார்த்தால் இவருக்கு ஓராண்டு கூட பத்தாது, பல ஆண்டுகள் வேண்டும். வீட்டிலே இருந்த பேனா கத்தியை எடுத்தார். விலை உயர்ந்த மரங்கள் வாங்குவதற்கு காசு இல்லை, சாதாரண மரங்களை, பக்கத்திலே கிடந்த மரங்களை வெட்டி எடுத்தார். வர்ண பூச்சி கூட பூசவில்லை. அதை செதுக்கி செதுக்கி இந்த பொம்மைகளை உருவாக்கினார். ஹிங்காம் பொம்மைகள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பரவ ஆரம்பித்தன. ஊர் ஊராகவும் பரவிட்டு பிறகு உலக புகழ் பெற்றிட்டு பல வண்ணங்களிலே பல வடிவங்களிலே அந்த பொம்மைகளுக்கு அகில உலக புகழ் கிடைத்தது. அப்படி அகில உலக புகழ் கிடைத்த அந்த ஹிங்காம் பொம்மைகள் அவை தந்த செல்வம் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. கிட்டத்தட்ட நூறு மில்லியன் டாலருக்கு மிக குறைந்த ஆண்டுகளிலே ஹிங்காம் அதிபதியானார். சிந்தித்து பாருங்கள், அவருக்கு மூலதனம் எது? பேனா கத்தி தான். அந்த பேனா கத்தி கூட காசு கொடுத்து வாங்கவில்லை, வீட்டிலேயே இருந்தது. அவர் எடுத்துக்கொண்ட மரங்கள் காசு கொடுத்து வாங்கவில்லை, வீட்டிலே கிடந்த விறகு கட்டைகள். எண்ணி பாருங்கள். ஆக வளம் என்பது இளைஞர்கள் நினைப்பதை போல எங்கேயோ விற்கிற சரக்கல்ல. எங்கேயோ அங்கே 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 என்று தேடி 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 அலைந்து களைத்து போகிற விஷயமும் அல்ல. வளம் என்பது நம்மை சுற்றியே கிடக்கின்றன. வளமை என்பது நாம் அருகிலேயே இருக்கிறது. அதை நீங்கள் கண்டுபிடித்து விட்டால், அதை கண்டுபிடித்து நம்முடைய மூளையை சரியான வகையிலே பயன்படுத்த தொடங்கினால் வெற்றி நிச்சயம். ஆக ஒரு மனிதன் வாழ்க்கையிலே முன்னேற வேண்டும் என்று சொன்னால் தன் அருகிலேயே தன்னிடத்திலேயே வளம் இருக்கிறது என்பதை உணர வேண்டும். அடுத்ததாக தன்னுடைய மூலதனம் காசு பணத்திலே இல்லை. தன்னுடைய மூலதனம் யாரோ எவரோ கொடுத்து பெறுவது இல்லை.
தன்னுடைய மூலதனம் எவரிடத்திலும் யாசகமாக பெற்று பெறுகிற பணத்தில் இல்லை. தன்னுடைய மூலதனம் என்பது தன்னுடைய மூளையில் தான் இருக்கிறது என்கிற நம்பிக்கை இருக்க வேண்டும். ஆகவே என் அருமை இளைய சமுதாயமே, வளமையை தேடி அலையாதே. வளமை என்பது, வளம் என்பது உன் அருகிலேயே இருக்கிறது, கொட்டி கிடக்கிறது, உன்னை பார்த்து பயன்படுத்திக் கொள் பயன்படுத்திக் கொள் என்று அழைக்கிறது. அதை நீ சரியாக அதனுடைய வார்த்தைகளை, அதனுடைய பாஷையை நீ புரிந்து கொண்டு விட்டால், அந்த வளத்தை நீ கையில் எடுத்து விட்டால், மூலதனம் என்பதற்கு எது பணம் என்று தேடி திரிந்து அலையாமல் உன்னுடைய மூளையையே நீ பயன்படுத்த தொடங்கிவிட்டால், ஆக வளம் என்கிற செழுமையை பெற்று மூளை என்கிற மூலதனத்தால் நீ பக்குவப்படுத்த தொடங்கிவிட்டால், என் அருமை இளைய சமுதாயமே, உலகம் உனது கையில்தான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.